அதிகாரம் மக்கட்பேறு. குறள் 68. தம்மின்தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. தம்மின் பெற்றோருக்கு, தம் மக்கள் அவருடைய பிள்ளைகள், அறிவுடைமை அறிவு, கல்வி, நற்பண்புகள் உடையவர்களாக இருப்பது, மாநிலத்து இந்த உலகத்தில், மன்னுயிர்க்கெல்லாம் மனித உயிர்களுக்கெல்லாம், இனிது மிகவும் இன்பம் தரும். பெற்றோரின் பெருமை பிள்ளைகளின் அறிவு நல்லொழுக்கத்தில் தான் உள்ளது. அறிவுடை மக்கள் சமூகத்தில் முன்னேற்றம் காண்பார்கள். அது பெற்றோர்களுக்கு பெருமை தரும். அறிவு பெற்ற மகன் உலகிற்கே தேவையானவனாக, அதாவது இனிமையானவனாக கருதப்படுகிறான். பிள்ளைகளின் அறிவு பெற்றோருக்கு மட்டுமல்ல, உலகிற்கே இனிமையான நன்மை தரும். நன்றி.